தொடர்ந்து நண்பர்களை பிரியப்படுத்த திருட ஆரம்பிச்சேன். போதை குடிக்குள்ள போக ஆரம்பிச்சேன். அதை விட்டு வெளியே வர முடியல. எங்க அப்பா என்னை தடுக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லுவேன், எங்க அப்பா என்னைக்கு சாவறானோ அன்னைக்கு தான் மச்சான் எனக்கு சந்தோஷம். ஏன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வர்றனால சாராயத்தினுடைய விளைவு ரொம்ப விலை ரொம்ப மலிவு. அப்போ நான் பள்ளிக்கூடம் ஸ்கூல் படிக்கிறப்ப சொன்ன வார்த்தை, எங்கள் அப்பா என்னைக்கு சாவறானோ அன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் பியர்லையே குளிப்பாட்டுறேன்னா அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். பியர்ல, குடியில, சாராயத்தால மிதக்க மிதக்க குடி வாங்கி தரேன், எங்க அப்பா செத்தாதான் எனக்கு சந்தோஷம்ன்ற அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருந்தேன். ஒரு நாள் வந்தது, எங்க அப்பா என்னை அடிச்சு பார்த்தார். நடுத்தெருவில் விட்டு பெல்ட்டால அடிப்பார், முட்டி போட்டு என் முட்டியெல்லாம் கொப்பளம் காய்ச்சிருக்கும். எப்படியாவது தவறான பாதையில் நான் போகக்கூடாதுன்னு போராடினார். ரெண்டு அஞ்சன் ரெண்டு அண்ணன்ல இன்ஜினியரிங் படிச்சாங்க. என்னை டாக்டர் படிக்க வைக்கணும்னு ஆசை. என்னுடைய இருதயம் கல்வி பக்கம் திரும்பல. ஏன்? பாவம், பாவ சாப காரியங்கள். பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுது, திருட்டுத்தனமாய் குடிக்கிற தண்ணீர் தித்திக்குமா, அந்தரங்கமா மறைஞ்சு போய் சாப்பிடுற அப்பம் இன்பமா இருக்குமா. நம்ம மொழியில சொல்றதா, திருட்டு மாங்காக்கு தான் டேஸ்ட் அதிகம்னுவாங்க. பாவத்தை பண்ணும்போது நல்லா தான் இருக்கும், ஆனா அதனுடைய முடிவு, அதனுடைய விளைவு மரணம். சந்தோஷம் செத்து போகும், குடும்பத்தினுடைய சமாதானம் செத்து போகும், எதிர்கால நம்பிக்கை மறிச்சு போகும். என் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறப்ப நான் அப்படிதான் இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் என் துன்மார்க்கம் எப்படி இருந்ததுன்னு சொல்றேன். நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. எங்க போனேன் ஏது போனேன்னு வந்து இழுத்து போட்டு அடிப்பார் எங்க அப்பா. எங்க அப்பா பகச்சிக்கிட்டே இருந்தேன், வெறுப்பு அதிகமாகிட்டே இருந்தது. ஒரு நாள் வந்தது, நான் பள்ளிக்கூடத்துல ஹேண்ட்பால் செலெக்ஷன்ல விளையாடிக்கிட்டு இருந்தப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் ஓடி வந்து சொன்னாங்க, உங்க அப்பா சீரியஸா இருக்கிறாரு ஓடுன்னாங்க. எங்க அப்பா சீரியஸா, அவருக்கு ரெண்டு முறை ஹார்ட் அட்டாக் வந்துருந்தது. மூணாவது முறை வந்தா அவர் பிழைக்க மாட்டாருன்னாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுனேன். எங்க ஏரியாவுக்கு வீட்டுக்கிட்ட வந்தப்போ சொன்னாங்க, ரொம்ப சீரியஸா இருக்கு, உயிர் போற பிரச்சனை உங்க அப்பாவுக்கு போனப்ப அந்த ஏரியால இருந்த அண்ணனுங்க ஆட்டோ வயரை ஷார்ட் பண்ணி என்னை கூட்டு ஜிஹெச்சுக்கு போனாங்க. அந்த ஜிஹெச்சுக்கு நான் போறப்ப எங்க அப்பாவுக்கு முதல் உதவி முதல் உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. என் கண்ணுக்கு முன்னாடி எங்க அப்பாவுடைய பல்ஸ், அவருடைய அந்த உயிர் துடிப்பு அடங்கிறது என் கண்ணுக்கு முன்னாடி அந்த மிஷின்ல பார்த்தேன். எந்த தகப்பனை வெறுத்தனோ, எந்த அப்பா செத்து போயிட்டா எனக்கு சந்தோஷம் நினைச்சனோ, அதே அப்பா என் கண்ணுக்கு முன்னாடி அவர் உயிர் போறதை பார்த்தேன். என்னுடைய இருதயம் வாதிக்க ஆரம்பிச்சுது. உன்னாலதான் உன் தகப்பன் செத்தாரு, உங்க அப்பாவுக்கு நீ கொடுத்த டென்ஷன், உங்க அப்பாவுக்கு நீ பண்ண போராட்டம், அவர் செத்து போயிட்டாதான் உனக்கு சந்தோஷம். நீ உங்க அப்பா செத்துட்டாரு உனக்கு சந்தோஷமானு எனக்குள்ள ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. அப்ப அந்த சத்தம் அதோட விடாம, உங்க அப்பாவை கொன்னது நீதான், நீயும் செத்து போயிடுன்னு தற்கொலை எண்ணமாக எனக்குள்ள மாற ஆரம்பிச்சுது. ஐயா அம்மா, அதை மறக்கிறதுக்கு இன்னும் குடிக்க ஆரம்பிச்சேன், இன்னும் பாவம் செய்ய ஆரம்பிச்சேன். தொடர்ந்து செய்ய செய்ய இந்த பாவ இருள் என் வாழ்க்கையை இன்னும் ஆழத்துக்குள்ள சேத்துக்குள்ளதான் கொண்டு போச்சு. வேதனை பெருகிச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல, ஓடுறேன். என்னென்னலாம் பாவம் செய்ய முடியுமோ, தொடர்ந்து எவ்வளவு பாவம் செய்ய முடியுமோ செய்து பார்க்கிறேன். எதை செய்தாலும் காதலிச்சு பார்த்தேன், காதல்ல எனக்கு சந்தோஷம் நிம்மதி கிடைக்கல. குடிச்சு பார்த்தேன், அதுலயும் ஒரு சமாதானம் கிடைக்கல. என் வாழ்க்கையில இருள் நீங்கல. என்னென்னமோ நான் செய்து பார்த்தேன், எதுலையுமே பதில் கிடைக்கல. எங்க அப்பா மரிச்ச பிறகு எங்க அம்மா பக்கத்துல இப்படி இருக்கிற ஒரு சபையில இருந்து அந்த பாஸ்டர் வந்து எங்க அம்மா கிட்ட பேசி, அந்த பாஸ்டர் அவங்க மனைவி வந்து ஜெபம் பண்ணாங்க. அப்ப சொன்னாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம், ஏசப்பா உங்களுக்காக இருக்கிறாரு, உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு சொன்னாங்க. மாறல. என் வாழ்க்கை துன்மார்க்கம் பாவம் நிறைந்த வாழ்க்கையா இருந்தனால இரவும் பகலும் என் தாய் கண்ணீரோட கதறுவாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு முறை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே இருந்து சிக்னல் கொடுக்குறாங்க அப்படின்னு வாயில ஒரு சத்தம் கொடுத்தாடா வெளியே என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தவங்க லவ் பண்ற பொண்ணுங்க வீட்டு பக்கமாய் நடந்து போகும். அப்படி போறப்ப யாராவது குறுக்க எங்களை பார்த்தா சிகரெட்டு குடிப்பாங்க. அந்த வாலிபர்கள் சிகரெட்டு குடிக்கிறப்ப யாராவது பார்த்துட்டா, நாங்க போறப்ப எங்களை விட வயசு சின்னவங்களோ எங்க வயசுக்கு ஈடானவங்களோ அந்த சிகரெட்டை கீழே போடலன்னா ரோட்லயே அடிப்போம். இன்னைக்கு முதலியார்பேட்டையில பெட்ரோல் பம்ப் ஒரு இடத்துல இருக்கு. எங்க ஊர்ல முச்சந்தி, அவ்வளவு டிராபிக் இருக்கிற இடம். ஒருத்தவன் சிகரெட்டு குடிச்சிட்டு கீழே போடலன்ட்டு நடு வீதியில நூத்துக்கணக்கான பேர் இருக்கும்போது அதே இடத்துல சண்டையிட்ட நாட்கள் உண்டு. போலீஸ் வேன் வந்த போது தலை தெறிக்க ஓடினோம் தப்பிச்சு. அப்படி இருந்த போது நான் இப்படிலாம் தவறு செய்யறேன், அப்பா இல்லாம வளர்த்த பிள்ளை தப்பா போயிடுச்சுன்னு சொல்லுவாங்கன்ட்டு என் தாய் கதவுல வந்து கண்ணீரோட பிடிச்சிட்டு அழுவாங்க. பிரிஸ்லி போவாத போவாதன்னு அழுவும் போது எனக்குள்ள மூர்க்க வெறி பெருக ஆரம்பிச்சுது. முதல்ல எங்க அப்பன் தான் அப்படியே தான் சொல்லுவான், அவன் தான் என் சந்தோஷத்தை கெடுத்தான், இப்ப நீ என் சந்தோஷத்தை கெடுக்க ஆரம்பிச்சிட்டியான்னு. வீட்டுல அம்மி கல் இருக்கும், அந்த கல் எடுத்துட்டு போயிட்டு என் தாய் தலை மேல தூக்கி போட்டு கொலை பண்ண போனேன். அம்மா ஐயா ஒரு பைத்தியக்காரனை போல இருந்தேன். என் தாயை பார்த்து நான் சொல்ல வார்த்தை, அம்மா அம்மா பிளீஸ் ஒரே ஒரு வார்த்தை சொல்ல, இந்த கல்லை உன் தலை மேல போட்டு கொலை பண்ணிடுறேன்னு அவ்வளோ வெறி பிடிச்சிருந்தேன், அவ்வளோ மூர்க்க வெறியா இருந்தேன். நான் நினைச்சது நடக்கணும், நான் நினைச்சது நடக்கலைன்னா என் வீடே ரெண்டா போயிடும். ரெண்டு மூத்த அண்ணனுங்களும் போராடுவாங்க, வேணாண்டா ஏன்டா இப்படி பண்றேன்னு கேட்டா அண்ணனுங்களை அடிப்பேன், அண்ணனுங்க என்ன அடிப்பாங்க. வீடே ஒரு யுத்த பூமி, கலவர பூமியை போல இருக்கும். எங்க வீட்டுல துளி நிம்மதி இல்லை ஐயா அம்மா. ஏன் தெரியுமா? பாவம். இன்னைக்கு நம்ம தண்ணீரை போல பருகிறோமே, இன்னைக்கு நம்ம கஞ்சா, போதை, மாவா, கூலிப்பு, இன்னும் பலதரப்பட்ட சாராயம், குடி, இப்படி பலதரப்பட்ட விபச்சார வேசித்தனம், இன்னும் மோகம், இது எல்லாத்தையும் நம்ம சந்தோஷமா செய்யறோமே. இது எல்லாமே ஏன் நம்ம வாழ்க்கையில துக்கத்தை கொண்டு வருதுன்னா பாவம், பாவம்.
என் வாழ்க்கையில் நான் இப்படியே ஓடிக்கொண்டிருந்த போது எங்க அம்மா இரவெல்லாம் உட்காந்து ஜெபம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஜெபம் பண்ண தெரியாது. ஏசப்பா என் பிள்ளைய காப்பாத்துங்க, உங்க பேரு இயேசு தானே, பாவத்தை நீக்கி மனுஷங்களை விடுவிக்கிறதற்காக தானே இந்த பூமியில பிறந்தீங்கன்னு இந்த வசனம் சொல்லுது. பாவங்களை நீக்கி அவர்களை காப்பாற்றுவீங்கன்னு. என் பிள்ளைய காப்பாற்ற மாட்டீங்களா? என் பிள்ளை வாழ்க்கை இருள் நிறைந்த வாழ்க்கையா இருக்கே, என் பிள்ளை இப்படி எவ்வளவு அந்தகாரமா இருளா இருக்கே, இந்த பாவத்துல இருந்து விடுதலை தர மாட்டீங்களான்னு இரவும் பகலும் எங்க அம்மா அழுவாங்க, இரவும் பகலும் கதறுவாங்க. என் நிமித்தம் எங்க வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை. ஒரே ஒரு காரியத்தை சொல்றேன் ஐயா அம்மா, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லைன்னு எங்கெங்கேயோ தேடி ஓடுறோமே. நீங்களும் நானும் தேடுகிற ஏ நிம்மதியை இயேசு ஒருவரால் தான் கொடுக்க முடியும். நான் சாட்சி. என் வீட்டுக்குள்ள நிம்மதி இருக்காது. நான் காலேஜ் விட்டு, நான் மன்னிக்கணும், ஸ்கூல் விட்டு வந்தாலே, நான் இரவுல வீட்டுக்குள்ள வந்தாலே எங்க அம்மா நடுக்கத்தோடு இருப்பாங்க, பயந்து கொண்டு இருப்பாங்க. என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது. ஒரு மூர்க்கமான ஒரு மிருகத்தை போல முறைப்பேன். அண்ணனுங்க விட்டுட்டாங்க. அம்மா எங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க, அம்மா உனக்கு மூணு பிள்ளைங்க இல்ல, ஒருத்தவன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ, நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பிள்ளைங்கன்னு நினைச்சுக்கோங்கன்னு எங்க அண்ணனுங்க சொன்ன காலம் உண்டு. என் வாழ்க்கை அவ்வளோ அவ்வளோ கொடுமையா இருந்தது தம்பி தங்கச்சி. இந்த குறுக்கப்பேட்டை பகுதியில என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, இன்னைக்கு உங்க வீடு இப்படி ஒரு சின்ன நரகம் போல எரிந்து கொண்டிருக்கா? சமாதான சந்தோஷம் இல்லாம வேதனையோடு இருக்கிறீங்களா? நீங்க தேடிக்கொண்டிருக்கிற, காத்து கொண்டிருக்கிற, விரும்புகிற நிம்மதியை இயேசுவால மட்டும்தான் கொடுக்க முடியும். என் தாய் ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. இரவும் பகலும் எனக்காக சபை ஜெபிக்க ஆரம்பிச்சது, மக்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. கண்ணீர் கண்ணீர் கண்ணீர். இரவு எங்க அம்மா என் காலை பிடிச்சிட்டு ஜெபிப்பாங்க. ஐயா அம்மா எனக்கே தெரியாம தூக்கத்துல என்னை பாலூட்டி வளர்த்த என் தாயினுடைய மார்புல நான் எட்டி உதைப்பனும். ஒரு மிருகத்தை போல இருந்தேன். என் தலை மேல கை வச்சு ஜெபிக்கும் போது ஒரு பாம்பு படம் எடுக்கிறது போல தலையை நிமித்திட்டு கண்ணை விரிச்சு கொண்டு வெறி கொண்டவனா பாப்பனும். என்னை பார்த்தாலே என் தாய்க்கு பயமா இருக்கும். ஒரு முறை வீதியெல்லாம் இப்படி நடந்து போய் என்னை பத்தி அந்த தெருவில் இருக்கிற யாரோ ஒரு அம்மா மாருங்க, யாரோ ஒரு அக்கா எங்க அம்மா கிட்ட குறை சொல்லிட்டாங்கன்னு வீதியெல்லாம் நடந்து போய் ஒவ்வொரு வீடா கெட்ட வார்த்தையை பேசி கூப்பிட்டேன். நீ சொன்னியா, நீ சொன்னியா, வெளியே வாடின்னு சொல்லக்கூடாத ஒரு கெட்ட வார்த்தையை பேசினேன். இந்த தெருவுல எவனாவது ஆண்பளை இருந்தானா வந்து பேசுங்கடான்னு அந்த வீதி பூரா நடந்தேன். எங்க அம்மா வெக்கப்பட்டு தலையை மூடிக்கொண்டு வீட்டுக்குள்ள ஓடினாங்க. அவ்வளவு வெக்கத்தை உண்டு பண்ண மிருகம் போல இருந்தேன். பாவம் பாவம் சாதாரணமானதல்ல, கொடுமையானது. இப்படி ஜெபிக்க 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 எனக்கு டிவி பார்க்க பிடிக்கும். ரொம்ப சினிமா பார்க்கறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்ப அதிரடி திருவிழான்னு விஜய் டிவியில போடுவாங்க. பத்து மணிக்கு போடுறதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல உட்கார்ந்து நான் பார்த்து கொண்டிருந்த போது ஒரு மனுஷன் வந்து பேசுவார், இயேசுவை பத்தி சொல்லுவார். எனக்கு பிடிக்காது. இவங்களுக்கு வேற வேலை இல்லை, சாமி கும்பிட்டமா வந்தமா இருக்கணும், இயேசு இயேசுன்னு மதவெறி பிடிச்சி திரியிறாங்க, பைத்தியக்காரனுங்கன்னு திட்டுவேன். இப்ப என் தாய் சொல்லுவாங்க, ஒரு பத்து நிமிஷம் பாருன்னு.
யாரோ ஒரு வெள்ளைக்காரர் பேசினாரு, பக்கத்துல ஒரு தமிழ்நாட்டுக்காரர் உட்காந்துட்டு விளக்கம் கொடுத்திருந்தார். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன பேசினாருன்னு தெரியாது. ஆனா என் வாழ்க்கையில உண்மையா நடந்தது, அது சரித்திர பதிவேற்றப்பட்டது. எங்க வீட்டுல உட்காந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்ப கடைசியா நான் வேண்டிக் கொள்றேன், ஜபம் பண்றேன்ட்டு அந்த ஐயா சொன்ன போது ஜபம் பண்றப்ப சொல்றார், ஒரு விதவை தாய், அந்த தாய்க்கு மூன்று ஆண் பிள்ளைகள்ன போது என் கவனம் திரும்பிச்சு. ஏன்னா அந்த காலகட்டத்துல மூணுமே ஆண் பிள்ளைங்க இருந்த வீடு எங்க வீடு தான். இந்த மனுஷன் என்ன ஏதோ டிவியில பேசிக்கிட்டு இருக்காரு, அது லைவ் கூட கிடையாது, என்னை பத்தி யாரும் சொல்லல, டிவியில இருந்து வருது. ஒரு விதவை தாய், அந்த விதவை தாய்க்கு மூன்று ஆண் பிள்ளைகள். அதுல மூணாவதா இருக்கிற பிள்ளைய பல பாவ சாப பிசாசும் பாவ கட்டுகளும் இருளும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த விதவை தாயினுடைய கண்ணீர் வேண்டுதல ஜபத்தை இயேசு கேட்டார். இந்த இரவு அந்த மூணாவது மகனை இயேசு சந்தித்து விடுவிக்கிறார்னு அந்த டிவியில ஒரு சத்தம் கேட்டது. என் உடலெல்லாம் நடுக்க எடுக்க ஆரம்பிச்சது. நம்மளை உண்மையாவே பார்க்கிறதற்கு தெய்வம்னு ஒருவர் உண்டா? நம்ம வாழ்க்கையில உண்மையாவே தெய்வம்னு இருக்கா? பரம்பரை பரம்பரையா மாதாவை கும்பிடுறோம், தேர் இழுக்கிறோம், மெழுகுவத்தி கொளுத்துறோம், சுரூபத்துக்கு முன்னாடி போய் பக்தியா பாதத்தை முத்தம் கொடுக்கிறோம், புனிதர்கள் சிலையெல்லாம் தொட்டு கும்பிடுறோமே. உண்மையாவே இந்த சிலைகள் ஒரு நாளும் என்னிடத்துல பேசினது இல்லையே, இந்த சிலைகள் ஒரு நாள் போட்டோ என்கிட்ட பேசினது இல்லையே, ஆனா இந்த சத்தம் வித்தியாசமான சத்தமா இருக்கேன்னு எனக்குள்ள ஒரு திகில் பயம் வர ஆரம்பிச்சுது. என் வாழ்க்கையை பத்தி சொல்லுகிறதற்கு ஒரு தெய்வம் உண்டான்னு அந்த இரவுல எனக்குள்ள ஒரு நடுக்கம் வேர்த்து கொட்டுது. என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியல. என் அண்ணனுங்க ரெண்டு பேரும் என் கிட்ட வரல. ஆனா எங்க அம்மா மட்டும் வந்து என் தோள்பட்டையில கையை வச்சு, பிரிஸ்லி உனக்கு என்ன பண்ணுதுன்னு என்ன கேட்டாங்க. வேர்த்து கொட்டுது. காது பக்கத்துல பட்டாசு வெடிச்சா எப்படி காது கேட்காம கீன்னு ஒரு சத்தம் கேட்குமோ அது போல ஒரு நிசப்தம். அந்த நாள் என்னுடைய வாழ்க்கையில இயேசு ரட்சகராய் என்னுடைய வாழ்க்கையில என்னை சந்தித்த நாள். என் வாழ்க்கையில சந்திச்சார் ஐயா. நான் செய்கிற பாவத்தை எனக்கு எடுத்துரைத்து அந்த பாவத்தை என்னை விட்டு நீக்கிறதற்கு இயேசு என்னை சந்தித்த நாள். எனக்குள்ள உண்மையாவே முதல் முறை ஐயா அம்மா உண்மையாவே தெய்வம்னு ஒருவர் இருக்கிறார்னா என்னோடு பேசினார் இயேசு என்பதை அன்னைக்கு நான் உறுதிப்படுத்தி கொண்டேன். இன்னைக்கு உங்களுக்கு நான் ஓபன் சேலஞ்சு கொடுக்கிறேன். உண்மையான தெய்வம் நீரானால் என்னோடு பேசுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நிச்சயமா சொல்றேன், இயேசு உங்களோடு பேசுவார், உங்க கூட பேசுவார். என் வாழ்க்கையில முதல் முறை ஒரு நம்பிக்கை வந்தது, என்னை காண்கிற ஒரு தெய்வம் இருக்கிறாரு, இயேசு இருக்கிறார் என்ற நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் எங்க அம்மா கிட்ட கேட்டேன், நான் என்ன செய்யணும்னு போது என் தாய் இந்த பரிசுத்த வேதாகமத்தை, இந்த பைபிளை என்கிட்ட கொடுத்து, மகனே இதுல நீதிமொழிகள் அதிகாரம் புத்தகம் இருக்கு, அதை நீ படிச்சனா உனக்கு அறிவு உண்டாகும், புத்தி உண்டாகும், ஞானம் உண்டாகும், எது தப்பு எது சரின்ற அந்த வித்தியாசத்தை உன்னால பார்க்க முடியும்னு என் கையில பைபிளை கொடுத்தாங்க ஐயா அம்மா. வாலிபத்தின் மோகம், என் கண்கள் பெண்களை தப்பா தான் பார்க்கும். ஆபாச படங்கள்லையும் நிர்வாண படங்கள்லையும் மூழ்கி போயிருந்தேன். அப்ப பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, உன் கண்கள் நேராய் பார்க்க கடவது, உனக்கு உன்னுடைய கண்ணிமைகள் உனக்கு முன்பாக நல்லதை மட்டும் நோக்க கடவுதுன்னு ஒரு பைபிள் வசனம் வந்தது.
அந்த வசனம் வந்தோடனே நான் பார்க்கிற விதம் மாறிச்சு ஐயா அம்மா. என் கண்கள் ஃபில்டர் ஆக ஆரம்பிச்சுது, மார்க்கா பார்க்கிற விதம் மாற ஆரம்பிச்சுது. அது வரைக்கும் கண் கண்ட காட்சியெல்லாம் நடப்பேன். இதெல்லாம் வாலிபத்துல தானே என்ஜாய் பண்ண முடியும், இப்ப இல்லைன்னா எப்ப என்ஜாய் பண்றது? லைஃப் is to என்ஜாய்னு நிறைய டயலாக்லாம் சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனா இந்த வசனங்களை படிக்க படிக்க என் வாழ்க்கையில நான் பண்ணுகிற தவறுகளை, பாவங்களை எனக்கு சுட்டி காட்டி அதை நீக்க ஆரம்பித்தது. ஆமென். நான் சொல்லியிருக்கிறேன், ஏசப்பா இந்த தப்பை பண்ணிட்டேன், கண்ணால் இந்த தப்பை பண்ணிட்டேன், கை நீட்டி அடிச்சிருக்கிறேன், திருட்டுத்தனமான காரியங்களை செய்திருக்கிறேன், என்னை மன்னிங்க, உங்க ரத்தத்தால கழுவுங்க, சிலுவையில எனக்காக தான் ரத்தம் சிந்தினீங்க நான் சொல்லும் போது என்னுடைய வாழ்க்கையில அந்த பாவம் நீக்கப்பட்டது. நான் தைரியமா சொல்லுவேன் ஐயா, பதினெட்டு வருஷம் பாவம் அம்மா, பதினஞ்சு வருஷம் ஆபாச படங்களுக்கு அடிமையா இருந்தேன் தம்பி. ஏசப்பா என் முப்பதாவது வயதுல என்ன விடுதலை ஆக்கினார். இன்னைக்கும் என் செல்போன் திறந்த வெளியில கிடக்கும், யாரு வேணாலும் என் செல்போன் எடுத்து பார்க்கலாம். ஒரு இமி அளவு, ஒரு கடுகு அளவு கூட என் செல்போன்ல ஆபாசம் இருக்காது. என் முப்பதாவது வயதுல என்ன விடுவிச்சார். ஆறு வருடங்கள் என்னை சுதந்திரமான ஒரு மனுஷனா வாழ வச்சிருக்கிறார். இன்னைக்கும் தனிமையா இருக்கிறேன், இன்னைக்கும் எத்தனையோ இடங்களுக்கு புறப்பட்டு போறேன். ஏசப்பா என்னை விடுதலையாக்கி என்னை ரட்சித்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா வசனம் வாசிக்க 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 இருள்ல இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்னு ஒரு வசனம் இருக்கு. என் வாழ்க்கையினுடைய பாவ இருள் நீங்க ஆரம்பிச்சு. உங்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் வாழ்க்கையில இருள்ல மட்டுமே உக்காந்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஏசப்பா என் வாழ்க்கையில வாங்க, நான் செய்த இந்த பாவங்களுக்காக தான் நீங்க பரிகார பலியா சிலுவையில அடிக்கப்பட்டீங்க, என் பாவத்துக்காக தான் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தீங்கன்னு நான் நம்புறேன். இந்த பாவங்களெல்லாம் மறைக்காம உங்ககிட்ட நான் சொல்றேன் ஏசப்பா, என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு விடுதலையை தாங்கன்னு நான் உண்மையா கூப்பிட்டேன். ஏசப்பா என் வாழ்க்கையில என் பாவத்தை நீக்கி என்னை காப்பாற்றினார். என்னால தைரியமா சொல்ல முடியும். எங்க வீட்டுல எங்க அம்மாவுக்கு மூணு ஆண் பிள்ளைகள். பெரிய அண்ணன் பிசினஸ் பண்றாங்க, சின்ன அண்ணன் குடும்பமாய் அமெரிக்கா தேசத்துல படிச்சு முடிச்சு அவங்க வேலையில இருக்கிறாங்க. நான் ஊழியத்துல இருக்கிறேன். இன்னைக்கும் போய் எங்க அம்மா கிட்ட இப்ப நான் போன் அடிச்சு கொடுக்குறேன், எந்த பிள்ளை கூட நீங்க வாழ விரும்புறீங்கன்னு நான் எங்க அம்மா கிட்ட கேட்டீங்கன்னா, எந்த புள்ள கல்லை தூக்கி போட்டு என் அம்மாவை நான் கொலை பண்ண போனனோ என் கூட தான் சாகிற வரைக்கும் எங்க அம்மா வாழ்வேன்னு சொல்றாங்க.